அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க.
ஃப்ரெஞ்ச்.
பிரெஞ்சு தான் உங்க லாங்குவேஜா?
ஆமாம் தான் நான் எடுத்து.
தமிழ் கிடையாது.
நான் தமிழ் எடுக்கல.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இப்படி annamalai அவர்களுடைய பிரஸ் மீட்ல அறிவாலய செங்கலை மட்டும் உருவலைங்க, ஜோசப் விஜயோட டவுசரையும் உருவி இருக்காரு.
இங்க எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது?
சோலி முடிச்சு.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். annamalai அவர்கள் அறிவாலய செங்கல்ல உருவேன்னு சொன்னார. நாங்கெல்லாம் 200 பாய்ஸ் இருக்கோம், 200 கொத்தடிமைகள், எங்களை தாண்டி அறிவாலயத்தை தொற்ற முடியுமா அப்படின்னு இந்த அறிவு கட்ட அறிவாலய ஜீவிகள் பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா நேத்தைய பிரஸ் மீட்ல annamalai அவர்கள் அறிவாலயத்தை அந்த செங்கலெல்லாம் தவிடு பொடியா நொறுக்கிட்டாரு. அத்தோட இல்லாம ஜோசப் விஜய் அப்படிங்கிற மிகப்பெரிய நாடக நடிகனோட உண்மையான முகத்தையே அம்பலப்படுத்திட்டாரு, ஆதாரத்தோட அம்பலப்படுத்திட்டாரு. நேற்றைய பிரஸ் மீட் பார்த்தீங்கன்னா தீப்பொறியா இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தோட நான்காவது தூணா இருக்க வேண்டிய ஊடகங்கள் இன்னைக்கு அறிவாலயத்தோட நான்காவது தூணா மாறி annamalai அவர்கள்ட்ட கண்ணா பின்னான்னு கண்ணா பின்னான்னு அறிவாலயத்திலிருந்து ஒரு திமுக காரன் எப்படி கேள்வி கேட்பானோ அதே மாதிரி கேள்விகளை கேட்டாங்க. ஆனா annamalai அவர்களும் விடல, எல்லாத்துக்கும் ஆதாரத்தோட பதிலடி கொடுத்து அவங்களே இன்னைக்கு ஓட விட்டுருக்காரு. குறிப்பா இந்த மாதிரி இந்த செய்தியாளர்கள்லாம் ஒரு நாள் கூட உதயநிதி ஸ்டாலினை பார்த்தோ இல்லை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்தோ ஒரு கேள்வியை கூட இவங்க கேட்டு பார்த்ததே இல்லை. உதயநிதி ஸ்டாலினை பார்த்தா என்ன கேட்பாங்க? ஐயா இன்னைக்கு காலையில் நீங்கள் காஃபி குடிச்சிங்களே, அதில் வந்து உப்பு போட்டாங்களா இல்லை சர்க்கரை போட்டாங்களா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்தாங்கன்னா, ஐயா நீங்கள் வாக்கிங் போறீங்கல்ல, அப்போ எப்படி நீங்கள் ஸ்டெப்பெல்லாம் எடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கஷ்டமான கேள்வியை கேட்பாங்க. மானங்கட்டு போய் கிடக்கு இங்க இருக்கிற ஊடக தர்மம். அவ்வளோ மோசமானவங்களா இருக்கானுங்க. திட்டமிட்டு திட்டமிட்டு எப்படியாவது annamalai அவர்களை சிக்க வைக்கணும், எப்படியாவது இவர் சிக்க மாட்டாரா அப்படின்னு குதர்க்கமான கேள்விகள், லாஜிக்கே இல்லாத மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டாங்க. ஆனால் annamalai அவர்கள் இவங்களெல்லாம் அடிச்சு விரட்டுறதுல சிறப்பாக இருந்தார். சும்மா தூக்கி போட்டு மிதிச்சாருன்னு சொல்லலாம். குறிப்பாக annamalai அவர்களுடைய இந்த ப்ரெஸ் மீட்டை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு அந்த ஃபுல் ப்ரெஸ் மீட் யாராவது எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். ஒவ்வொரு தமிழன்ட்டையும் அந்த ப்ரெஸ் மீட்டை கொண்டு சேர்க்கணும். அந்த ப்ரெஸ் மீட்டோட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதை எடுத்து எல்லாருமே எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த ப்ரெஸ் மீட்டில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நம்ம பேச போகிறோம். குறிப்பாக ஜோசப் விஜய் என்ன பண்ணாப்புல, இங்கே மும்மொழி கொள்கையெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான என்னமோ பெரிய ஞானஸ்தன் புடுங்கிய மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டாப்ல. அந்த அறிக்கைக்கு இன்னைக்கு பதிலடி வட்டியும் முதலமா கொடுக்கிற மாதிரி annamalai அவர்கள் ஒரு ஆதாரத்தை வெளியிட்டாப்ல.
அடுத்து ஐயா விஜய் அவர்களுக்கு வர்றேன். இங்க எத்தனை பேருக்கு தெரியும் அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பதூர்ல. அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க. சி ஜோசப் விஜய் என்கின்ற அந்த பேரை பாருங்க. நான் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க.
annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாரு. அவருடைய பள்ளிக்கூடத்தோட பேர் ஆதாரத்தையும் வெளியிட்டிருக்காரு. பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா விஜய் வித்யாசிரம். பேரை பாத்தீங்களா? பேர்லயே சமஸ்கிருதம் இருக்கு. ஆனா இவனுங்க எனக்கு 2 மொழி போதும், எனக்கு வந்து வேற எதுவுமே தேவையில்லை, ஹிந்தி தேவையில்லை, மூன்றாவது மொழி தேவையில்லைன்னு பயங்கரமா வெளியில விட்டுறாங்க. இந்த சோசப்பு விஜய்க்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாதா? தன்னுடைய பையனை மட்டும் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைப்பாராம், பல லாங்குவேஜ் படிக்க வைப்பாராம். ஆனா ஏழை பாளைங்க மட்டும் கடைசி வரைக்கும் 2 மொழியை படிக்கணுமா, அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சு இவனுக்கெல்லாம் போஸ்ட் ஓட்டணுமா? ஏன் ஜோசப் விஜய் உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா? தலைவன் சொல்றதுக்கு உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா? அதுவும் பாத்தீங்கன்னா இந்த விஜயோட அல்லக்கைகள் இதுக்கு முட்டு வேற கொடுக்குறாங்க. இந்த ராஜ்மோகன் அப்படிங்கிற கொள்கை பரப்பு செயலாளர் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொன்னால் யார் வீட்டு குழந்தை எங்கு படிக்கிறார்கள் என்று கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திருமதி தமிழிசை அவர்களே, நீங்கள் எங்கு படித்தீர்கள்? இருமொழி கொள்கையில் படித்த நீங்கள் மருத்துவர் ஆகவில்லையா? இரு மாநிலங்களில் ஆளுநர் ஆகவில்லையா அப்படின்னு கேட்டிருக்கான். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ப்ளூ சட்டை மாறன் அவன் என்ன கேட்டிருக்கான் பாருங்க. அவனும் இதே தொழில தான் பேசியிருக்கான். ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து ஆடு மேய்த்து கர்நாடகத்தில் IPS service செய்து தமிழகத்தில் பாஜக தலைவராக இருக்கிறீர்கள். ஹிந்தி படிக்காமல் வடநாட்டில் வேலை செய்யாமல் இந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறீர்கள். ஹிந்தி கற்காமல் முன்னேற முடியும் என்பதற்கு உங்களை விட ஒரு உதாரணம் வேண்டுமா சார் அப்படின்னு கேட்டிருக்கான். இந்த இவங்க பேசுறாங்க பாருங்க, இந்த விஜயோட அல்லக்கைகள் பேசுறாங்க பாருங்க, இதே மாதிரி தான் 200 பாய்ஸும் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, எப்பா ஹிந்தி படிக்காம எத்தனை பேர் தெரியுமா தமிழகத்திலிருந்து எவ்வளவோ பேர் முன்னேறி இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க அப்படின்னு வியாக்கியானம் பேசிட்டு வராங்க. annamalai அவர்கள் கேட்கறதோட நோக்கம் என்ன? ஏண்டா நீங்க வந்து மூன்றாவது மொழி வேண்டாம்னு சொல்றீங்க, அவர் ஹிந்தி அப்படிங்கிற வார்த்தையே சொல்லல, மூன்றாவது மொழி வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நீங்க மட்டும் ஏண்டா மூன்று மொழி உள்ள பள்ளிக்கூடத்தை நடத்துறீங்க? மாணவர்களை சீரழிக்கிறதுக்காக நடத்துறீங்களா? அப்படின்னா இப்ப 2 மொழி படிச்சாலே போதும்னு சொல்றீங்க. அப்புறம் என்ன வெங்காயத்துக்குடா, என்ன வெங்காயத்துக்கு திமுக காரவங்களும் இந்த விஜயும் எதுக்குடா நீங்க பள்ளிக்கூடம் நடத்துறீங்க? மூன்று மொழி உள்ள பள்ளிக்கூடத்தை எதுக்குடா நடத்துறீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் annamalai அவர்கள் கேட்கிறாரு. இன்னும் போனா அந்த திமுக காரங்க எப்படிப்பட்ட பிரச்சாரத்தை முன்னெடுப்பாங்கன்னா, ஐயா காமராஜர் இருக்காரு, அவர் வந்து படிக்காத மேதை, அதனால படிக்காம இருந்தா கூட நம்ம முன்னேறிடலாம் அப்படிங்கிற பிரச்சாரத்தை கூட எடுப்பாங்க போல இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு ரொம்ப தெளிவா இருக்காருங்க. அதாவது நம்ம வந்து ஹிந்தி ஹிந்தி அப்படின்னு சொன்னாதான் மக்கள் நம்புவாங்க, அதற்கான பிரச்சாரத்தை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி கேவலமான வேலைகளை தான் இங்க இருக்கிற கொத்தடிமைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதான் annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாரு. நேற்று பிரஸ் மீட்ல ரொம்ப தெளிவா சொல்றாரு, மும்மொழி கொள்கையில் முதல் மொழியாக தாய்மொழியை படிக்க வேண்டும், நம்முடைய தாய்மொழி தமிழை படிக்க வேண்டும், இரண்டாவது மொழியாக ஆங்கிலத்தை படிக்க வேண்டும், மூன்றாவது மொழியாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை படிக்க வேண்டும் என்று தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறுகிறார் அப்படின்னு annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஆனா அந்த கொத்தடிமைகளுக்கு காதுல வந்து எவ்வளவு நம்ம போய் காதுல போய் இந்த ஈயத்தை காய்ச்சி ஊத்தி அவங்கள்ட்ட வந்து உரைக்க உரைக்க சொன்னாலும் அவனுங்க காதுல ஏறவே ஏறாது. ஐயா எந்த மொழினாலும் படிக்கலாம், எந்த மொழி வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட என்ன அப்படியா ஹிந்தியா படிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ ஒரு கூமுட்ட பயலா முட்டா பயலா இருக்கிறாங்க. இவங்க முட்டா பயலா இல்லை, மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி முட்டாள்தனமான பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த annamalai அவர்கள் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தை நோக்கி என்ன கேட்கிறாருன்னா, ஐயா நீங்க எல்லாம் தமிழை வளர்க்குறோம், நாங்களாம் தமிழை எப்படி தெரியுமா வளர்க்குறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. ஆனா பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல ஏன்பா தமிழை நீங்க கட்டாயமாக்கல, ஏன் கட்டாயமாக்கல அப்படிங்கிற கேள்வியை மிக முக்கியமான கேள்வியை annamalai அவர்கள் கேட்டிருக்காரு. ஏன்னா இந்த திமுக காரவங்க தமிழகம் முழுவதும் ஒரே பொய்யை தொடர்ந்து பரப்பிட்டு வராங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல மத்திய அரசாங்கத்தோட பள்ளிக்கூடம் இருக்குல்ல, கேந்திரிய வித்யாலய பள்ளிக்கூடம், அதுல தமிழ் ஆசிரியர்கள் கிடையாது, தமிழே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா உருட்டிட்டு வராங்க. அதையும் annamalai அவர்கள் நேற்று சுக்கு நூறா அந்த பள்ளிக்கூடத்தை வேலை பார்க்கிற ஆசிரியை மூலமாக சுக்கு நூறா நேற்று உடைச்சிருக்காரு.
அக்கா கேவிலி அக்கா இருக்கீங்க, நீங்க சொல்லுங்கக்கா,
தமிழ் டீச்சர் இருக்காங்க.
சொல்லுங்கக்கா, சத்தமா சொல்லுங்கக்கா. நீங்க கேவியில தமிழ் ஸ்டாஃபா இருக்கீங்களா?
கேந்திர வித்யாலயா ஸ்கூல்ல டீச்சர் நானே. எங்களுக்கெல்லாம் பார்ட் டைம் டீச்சராக ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் எங்களுடைய செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஏப்ரல் செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும் நைனே இன்டர்வியூல எடுத்து தமிழ் டீச்சர் இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஆப்ஷனல் தமிழ், குழந்தைங்க தமிழ் எடுப்பாங்க. இல்லாத பகுதி ஒரு கிளாஸ்ல 50 பேர் இருப்பாங்க. அதுல 30-35 பிள்ளைங்க தமிழ், அவங்க இஷ்டம். அதுக்கு தனியா எக்ஸாம் இருக்கு. தமிழ் கல்வி வழியா சர்டிபிகேட் கொடுப்பாங்க. 8த்துக்கு தனியா சர்டிபிகேட்டு, 10த்துக்கு தனியா, 12த்துக்கு தனியா. அங்கேயே காலேஜ் லெவல். ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தமிழ் இல்லைன்னா எக்ஸாம் எழுத முடியாத நிலைமை இருக்குல்ல. அதுக்காக எங்க பிள்ளைங்களுக்கு சர்டிபிகேட்டை கொடுத்து அனுப்புறோம்.
தமிழ் படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம்க்கா.
ஆமா, ரெண்டுத்துக்குமே சர்டிபிகேட்.
சரிண்ணே, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு, அடுத்ததுக்கு வாங்க. கேவியில தமிழ் இருக்கு, வாங்க. அப்ப அரசு பள்ளியில மூன்றாவது மொழி கொண்டு வந்துடலாம்.
அடுத்து annamalai அவர்களுடைய மிக முக்கியமான கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆட்சியில் இருப்பவர்கள் தங்கள் சுயலாபத்திற்காக தனியார் பள்ளிகள் பெருக வேண்டும் என்பதற்காக சதி செய்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியை கொடுக்க மறுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது யதார்த்தமான உண்மை. எல்லாருமே சிந்திச்சு பாருங்களேன். இப்ப சோசப் விஜய் தனியா ஒரு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் நடத்துறாப்புல, ஸ்டாலினோட குடும்பம் பள்ளிக்கூடம் நடத்துது. அது மட்டும் கிடையாது, திமுகவில் இருக்கிற மிக முக்கியமான புள்ளிகள், நேத்து கூட கலாநிதி வீராசாமியா அவருடைய அந்த பள்ளிக்கூட லிஸ்ட்டை எடுத்து போட்டார் annamalai அவர்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா அது மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம், அதுல தாய்மொழி, நம்முடைய தாய்மொழி தமிழக கிடையாது. அந்த லட்சணத்தில் இருக்கிற திமுக காரவங்க நடத்துகிற பள்ளிக்கூடங்கள் அது மாதிரி இருக்கு. திமுக காரவங்க அதே பள்ளிக்கூடத்துல தான் அவங்க பசங்களையும் படிக்க வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட அன்பில் மகேஷ் பொய்யாமல் இருக்கார்ல, நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அவருடைய பையன் பிரெஞ்சு மொழி படிக்கிறார் அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமாக annamalai அவர்கள் சொன்னாரு. இப்படி இருக்கையில இவங்க ஏன் வந்து ஏழைப்பாழ மக்களுக்கு மட்டும் மூன்றாவது மொழி போய் சேரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க? அப்ப இவங்களோட நோக்கம் என்ன? அரசு பள்ளிக்கூடத்திலையும் அங்க திமுக காரவங்க நடத்துற அதே பள்ளிக்கூடத்தோட தரத்துல கல்வி கிடைச்சா இந்த மாணவர்கள் யாருமே அந்த பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டாங்க. இது மிகப்பெரிய பிசினஸ், மிகப்பெரிய பிசினஸே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத annamalai அவர்கள் நேற்று பட்டவர்த்தனமா சொல்லியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா இதே பத்திரிகையாளர் சந்திப்புல annamalai அவர்கள் மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பை அறிவிச்சிருக்காரு. மிக முக்கியமான அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, மும்மொழி கொள்கை வேண்டுமா என்பது குறித்து மார்ச் 1ஆம் தேதி முதல் 3 மாதங்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கையெழுத்து இயக்கம் நடத்தப்படும். மூன்றாவது மொழி வேண்டுமா வேண்டாமா என வீடு வீடாக சென்று விவரங்களை சேகரித்து குடியரசுத் தலைவரிடம் நேரடியாக நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஏன்னா இந்த திராவிட பசங்க நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் போட்டு கண்ணா அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க, லாஜிக்காக பேச மாட்டாங்க. மக்களுக்கு இன்னைக்கு அதை புரிய தொடங்கி இருக்கு. இவங்களோட அக்கப்போர்கள் மக்களுக்கு புரிய தொடங்கி இருக்கு. மக்கள் நிறைய பேர் இங்க அரசாங்க பள்ளிக்கூடத்தில் கல்வித்தரமே சரியா இல்லை அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு பெரும்பாலானோர் என்ன பண்றாங்க, அதாவது தங்களோட கையில வந்து பணம் இல்லைனாலும் ஏழ்மையா இருந்தாலும் எப்படியாவது கடனை உடனே வாங்கினாவது நம்ம குழந்தைகளை நல்லா படிக்க வச்சிரும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம், சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் தொடர்ந்து சேர்த்துட்டு வராங்க. அதனால annamalai அவர்களுடைய இந்த முன்னெடுப்பு மக்கள் மத்தியில் நிச்சயமாக மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும், மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும். இவங்க சொல்ற மாதிரி இது பழைய காலம் கிடையாது, நாங்கள் ஹிந்தி எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து ஹிந்தியை கண்டிப்பாக எதிர்ப்போம் அப்படின்னு மக்கள் யாருமே பேச மாட்டாங்க. ஏன் இந்த ஹிந்தி எதிர்ப்பை சொல்லிட்டு திமுக இனிமேல் ஓட்டே கேட்க முடியாது, அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருக்கு. அதனால annamalai அவர்களுடைய இந்த அறிவிப்பு மிக முக்கியமான அறிவிப்பாக பார்க்கப்படுகின்றது. இறுதியா இந்த பிரஸ் மீட்டோட இறுதியா annamalai அவர்கள் மிகப்பெரிய சம்பவத்தை பண்ணிட்டாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விகடன் இணையதளத்தை முடக்கிட்டாங்கல்ல, அதை பத்தி அப்படி இப்படின்னு ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்க, அப்படிதான் பண்ணுவோம், அப்படிதான் பண்ணுவோம். இது மட்டும் கிடையாது, இனிமே எந்த பத்திரிகையும் எந்த பத்திரிகையா இருந்தா கூட தேசத்துக்கு எதிராக செயல்பட்டா நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம், நாங்க சும்மா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு annamalai அவர்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்காரு.
பண்ணிட்டேன், நல்ல சந்தோஷம் தான், நல்லா பண்ணட்டும். ஆனா அதெல்லாம் தெய்வ தட்சணம் இல்லை நடவடிக்கை எடுப்பேனே, அதெல்லாம் பயப்பட அல்ல யாரும் உட்காரல பிஜேபியில். தெய்வ தட்சணம் இல்லை. மறுபடியும் நெக்ஸ்ட் கார்ட்டூன் போட சொல்லுங்க, மறுபடியும் மத்திய அரசு பிளாக் பண்ணும். இது செக்ரட்டரி அவருடைய பவர்ஸை யூஸ் பண்ணி அவர் பிளாக் பண்ணியிருக்காரு. மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு.
அதுவும் பாத்தீங்கன்னா இறுதியா annamalai அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டாரு பாருங்க, அது இன்னைக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துக்கு சரியான பேரடியா அமைஞ்சிருக்கு. எப்பா நான் ஒரு கார்ட்டூன் போடவா, நாளை காலைல நான் ஒரு கார்ட்டூன் போடவா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை டாஸ்மார்க் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அவருடைய கை கால்களை இப்படியே கட்டின மாதிரி நான் ஒரு கார்ட்டூன் போடவா அப்படின்னு annamalai அவர்கள் கேட்டாரு பாருங்க கேள்வி. ஒவ்வொரு திராவிட கொத்தடிமை பத்திரிகையாளர்களுக்கும் சுளீர்னு உரைக்கிற மாதிரி இருந்துச்சு, சரியான எடுத்துக்காட்டாவும் இருந்துச்சு.
இந்த முதலமைச்சர் அவங்க ஏதாச்சும் சொன்னாவே 4 மணிக்கு காலையில வந்து அரெஸ்ட் பண்ற முதலமைச்சர் பிஜேபி தொண்டனை இவரு சொல்றாரு கருத்து சுதந்திரத்தை பத்தி. இவரு சொல்றாரு முதலமைச்சர் எதுக்கெல்லாம் பிஜேபி கட்சியினுடைய தொண்டனை அரெஸ்ட் பண்றாங்கிற கார்ட்டூன் நான் போடுறேன். அண்ணா, பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா கைட்லைன்ல என் லெட்டர்ல தெளிவா எழுதியிருக்கு, நீங்க போடுற கார்ட்டூன்னால ஒரு நாட்டினுடைய வெளியுறவுத்துறை கொள்கை பாதிக்கும் அப்படின்னா கூட that is also an offence. PCI பொறுத்தவரை கைட்லைன் அவங்க எஃப்ஐஆர் போட முடியாது. மத்திய அரசுக்கு முழுமையா அதிகாரம் இருக்கு, அதை பயன்படுத்தி இருக்காங்க. சோ விகடன் பண்ணதை எப்படி நியாயப்படுத்த முடியும்? பிரதமர் கையில விலங்கு மாட்டி பக்கத்துல டொனால்ட் ட்ரம்ப் அவங்க கேலி பண்ற மாதிரி போடுறது எப்படி நாம பண்ண முடியும்? எப்படி பண்ண முடியும்? சோ விகடன் பண்ணது நியாயம் தமிழ்நாட்டில் யாருன்னே சொல்றாங்க? திமுக சொல்றாங்க, 2-3 கட்சிகள் சொல்றாங்க. அவங்க பண்ணது மாபெரும் தவறு. எதுக்கு அப்படி போடணும்? போட வேண்டிய அவசியம் என்ன? உங்களுக்கு வேற விதத்துல எடிட்டோரியல் இருக்கு, கார்ட்டூன்ல எதிர்க்கணுமா? எதுக்கு பிரதமர் கைவிலங்கியா மாட்டுறீங்க? இதே முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு இதே மாதிரி போட்டோ போட்டா முதலமைச்சர் விட்டுருவாரா? இன்னைக்கு முதலமைச்சர் கருத்து சுதந்திரங்கிறார். நாளை காலையில என் செல்போன்ல நான் ஒரு கார்ட்டூன் போடுறேன், நம்முடைய முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு பக்கத்துல ஒரு டாஸ்மாக் கடையை போட்டு உட்கார வைக்கிறேன். அதை நீங்க ஏத்துக்குவீங்களா? நான் முதலமைச்சர் கைவிலங்கு போட்டு விட்டுறேன் என் கார்ட்டூன்ல, பக்கத்துல டாஸ்மாக் கடையை ஒண்ணு நிறுத்திடுறேன், ஓபன் பண்ணி வச்சிடுறேன், அதை என் முகநூல்ல போடுறேன். உடனே முதலமைச்சர் தம்மா தும்மான்னு குதிப்பாரா இல்லையா? அப்ப அவருக்கு ஒரு நியாயம், பிரதமருக்கு ஒரு நியாயமா? ஆனால் நான் கடிதம் எழுதியது யோசிச்சு எழுதணும். இத்தனை பிரஸ் இருக்கிறீங்க, இத்தனை பேரை கிரிட்டிசைஸ் பண்றீங்க, யாரை பத்தி எழுதலையே? தவறு செய்திருக்கின்றார்கள், சுட்டிக்காட்ட வேண்டியது எங்களுடைய கடமை. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எழுதியிருக்கின்றோம். நாளை நடந்தால் மறுபடியும் நடவடிக்கை எடுப்போம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க.
இந்த பதிவில் ஒரே ஒரு தற்குறியை பத்தி பேசுறதுக்கு நம்ம மறந்துட்டோம். நாம் தமிழர் கட்சி தலைவர் சைமன் அப்படிங்கிற சீமானை பத்தி annamalai அவர்கள் நேற்று டீட்டெயிலாக கிழிச்சாரு. எப்பா சீமான் இன்னைக்கு ஹிந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை எதிர்ப்புன்னு சொல்றாப்ல, ஆனா தேர்தல் அறிக்கையில டீட்டெயிலா போட்டிருக்காப்ல அப்படின்னு அதை காட்டி கிளி கிளி கிழிச்சாரு.
அண்ணன் சீமான் அவர்கள் உங்க தேர்தல் வாக்குறுதியில சொன்னதான் நாங்க சொல்லியிருக்கோம். பயிற்று மொழி தமிழ் 5ஆம் வகுப்பு வரை, கட்டாய பாடமொழி ஆங்கிலம் 5ஆம் வகுப்புக்கு மேல வேணுமா வச்சுக்கோங்க. நீங்க சொன்னதை தாண்டி நாங்க போறோம். நீங்களும் தமிழ் தேசியம் பேசுறீங்களே, தமிழ் தேசியம் சொன்னதை தாண்டி தேசியம் நாங்கள் பேசுகின்றோம் என்று.
இதே கேள்வியை சீமான்ட்ட கேட்டோன்னே ஹிந்தி படிச்சா என்ன கிடைக்க போகுது, ஹிந்தி படிச்சா என்ன கிடைக்க போகுது அப்படின்னு ஹிந்தி ஹிந்தி அப்படின்னு இதை டைவர்ட் பண்ணி திமுகவுக்கு சப்போர்ட் பண்றாப்ல. ஏன்னா விஜயலட்சுமி கேஸ் வேற வந்துகிட்டு இருக்கு.
இந்தி எதற்காக தேவை எனக்கு? அண்ணன் இதுக்காக தேவைன்னு சொல்லுங்க. உங்க எல்லார்ட்டையும் இந்தி எதற்காக எனக்கு தேவை?
என்னையா அது மானங்கட்ட பொழப்பு. annamalai அவர்கள் எங்கேயுமே ஹிந்தி படிக்கணும், ஹிந்தி தான் பிரதானம் அப்படின்னு ஒரு இடத்துல கூட சொல்லல. புதிய கல்விக் கொள்கையிலையும் அது சொல்லல. உங்களுக்கு பிடிச்ச மூன்றாவது லாங்குவேஜ் இந்தியா லாங்குவேஜ் எதுனாலும் எடுத்து படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த சீமான் போன்றவர்கள் திமுகவோட சேர்ந்து பயங்கரமா அக்கப்போர்களை பண்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் தெளிவான ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. எப்பா இவ்வளவு தமிழ் தமிழ் பேசுறாங்களே, சீமானோட புள்ள எங்க படிக்குதுன்னு கேட்டிருந்தாரு. ஏன்னா சீமானோட புள்ளையும் மும்மொழி பள்ளிக்கூடத்தெல்லாம் படிக்குது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. அதுக்கு இந்த சீமான் சொன்ன பதில பாருங்க, நீங்களே காரி துப்புவீங்க.
திட்டமிட்டு என் மொழியை அழிச்சிட்டு சீமா மகன் எங்க படிக்கிறேன்? எங்க படிச்சா உனக்கு என்ன? நீ படிக்க வாய்ப்பு கூட அங்க வந்து படிப்பான். நான் எதுக்கு போராடுறேன் தெரியுமா? என் பிள்ளைகளுக்கு வந்த மாதிரி ஒரு தாய்மொழி எழுத படிக்க தெரியாம 3 தலைமுறை இந்த திராவிட ஆட்சிகள் உருவாக்கிடுச்சு. அந்த நிலையில் மாத்தணும் தான் நான் அதிகாரத்துக்கு வர துடிக்கிறேன்.
என்னம்மா கதையை விடுறாங்க பாத்தீங்களா? தன்னுடைய பையனுக்கு மட்டும் எல்லா லாங்குவேஜும் தெரியணும், தன்னுடைய பையன் மட்டும் எல்லா இடத்தையும் படிக்கணும். உண்மையிலேயே இந்த சீமானுக்கு தமிழ் மேல பற்று இருந்தா என்ன பண்ணணும்? தன்னுடைய பையன் வந்து எல்லா லாங்குவேஜும் தமிழ்ல தான் படிக்கணும், நான் அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிக்க வைப்பேன், ஏன்னா அங்கே தான் ஆங்கிலமும் தமிழ் மட்டும் இருக்கு, பாக்கி எல்லா பள்ளிக்கூடத்துலையும் ஹிந்தி இருக்கு, சான்ஸ்கிரிட் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா என்னுடைய பையனை நான் தமிழ் மட்டும்தான் படிக்க வைப்பேன் அப்படின்னு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துருக்கலாம்ல சீமான். ஏன் சேர்க்கல? ஏன்னா தன்னுடைய பையன் மட்டும் நல்லா இருக்கணும், தன்னுடைய குழந்தைங்க மட்டும் நல்லா இருக்கணும். ஆனா நாம் தமிழர் ஏழை தம்பிகளோட பசங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கணும், அப்பதான் இவனுக்கு போஸ்ட் ஒட்டுவாங்க. மானங்கட்ட பசங்களா இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் எதுக்கு மரியாதைன்னு தோணுங்க. அவ்வளோ கோபமா வருது, கண்ணா பின்னான்னு பொய்களா பேசிட்டு அலையிறாங்க. இந்த பதிவுகளை பத்தி, இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.